அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேரு.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife and they were kind of opposite side.
Opposite side.
Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா, நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில் விழுந்தோம். நாங்களாம் டிச்சு ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஃப்ரெண்டுங்க 4 பேரு கையில கிழிச்சு ஜிஹெச்ல தான் இருக்காங்க.
அக்கா fell into the ditch. So four people here, friends who were on the opposite side, somebody tore into their hands by using knife, some miscreants.
அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு 3 பிள்ளைங்களுக்கு கை உடஞ்சிருச்சு.
அண்ணா, அடுத்து பேசுங்க.
என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டுக்கு கை உடஞ்சிருச்சு. அவங்க ஜிஹெச் போல, ஒன்லி தனியார்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
Her friend's daughter had her hand broken, but she went home by taking treatment in a private hospital.
guy
So a lot of people went home directly.
அவங்க ஜிஹெச் போகல, ஏன்னா எட்ட தூரம் இருக்கனால அவங்க பக்கம் போயிட்டாங்க.
They didn't go to GH.
What happened to this tree?
அக்கா, இந்த மரம் உடைஞ்சதா?
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க. இந்த சைடுல ஏறினதுல கீழே விழுந்துட்டாங்க.
They fell down.
இந்த மரத்துல ஏறி இருந்தாங்களான்னு கேக்குறாங்க.
ஏறி இருந்தாங்க. கன்ஃபார்ம் ஏறி இருந்தாங்க. பசங்களுக்கு ஏன்னா அந்த பாக்குற ஒரு ஆர்வத்துல அவங்க ஏறிட்டாங்க. ஏன்னா இடம் கொடுக்கல யாரும். இப்ப பசங்க மட்டும்தான், லேடிஸ் நாங்களா கீழே தான், பசங்க மட்டும் ஏறினாங்க.
The youths were in the tree because they want to see.
பாக்குற ஒரு
See actor.
அக்கா, நீங்க டிச்சில விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சுங்கக்கா?
அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில விழுகுறோம் அப்படின்னா
தமிழகத்துல இதற்கு முன்பு இது போல் நடந்ததில்லை, இனி நடக்கக்கூடாது என்கின்ற அளவுக்கு இந்த நிகழ்வு நம்ம எல்லோரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, காயமடைந்தவங்க எல்லாமே 56 பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்டவங்கிட்ட எங்களுடைய வேண்டுதல். அதே நேரத்தில் இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்லை. அவர்களுக்கு நாம் எல்லோரும் துணை இருக்க வேண்டும். அரசாக இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதனால்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவங்ககிட்ட நான் தொலைபேசி மூலமா அப்பதான் சொன்னேன், இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி 1 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு 10 நாளுக்குள்ள அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கிறோம். காயமடைஞ்சவங்களும் வேகமா குணமடைஞ்சு வரணும். இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்பட்டா, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி தேவைப்பட்டா அவர்களுக்கும் உதவி செய்வதாக தீர்மானம் செய்திருக்கின்றோம். இன்னும் ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு இல்லமாக 40 பேருடைய வீட்டிற்கும் சென்று நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அவங்க இருக்கிறாங்க, முன்னாள் மாவட்ட தலைவர் சிவசாமி அவர்கள் முக்கியமானவங்க இருக்கிறாங்க, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கந்தசாமி ஐயா அவர்கள் எல்லோரும் நம்மளோடு இருக்கிறாங்க. அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அவங்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம், காசோலையை வழங்க இருக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்த துயரமான சம்பவம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் கூட கரூரை நோக்கி திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது. எல்லோரும் உங்களுடைய வேண்டுதல், காயமடைந்த 56 பேரும் வேகமாக வீட்டிற்கு வர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை வையுங்க அப்படிங்கிறது எங்களுடைய அன்பான வேண்டுதல்.